Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக தெரிவிக்கலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தினசரி பலன்களை நாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோல நம்ம வந்து தனித்தனி சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களை, சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் இரண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும். அந்த ரெண்டு விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமான நன்மைகள் வாழ்க்கையில் இருக்கு. ஸோ அதை குறித்த விஷயங்களை எங்களுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆனி மாதம் இரண்டாம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாங்க, புதனுடன் சேர்ந்து காணப்படுகிறார். எனவே இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது நண்பர்களே. இந்த மாதிரியான சந்திராஷ்டம தினம் காரணமாக நீங்கள் நான்கு விஷயங்களை முக்கியமாக ஃபாலோ பண்ணணுங்க. உங்களுக்கு எப்போ சந்திராஷ்டமம் முடிவடைகிறது அப்படின்றத இந்த வீடியோ இடையில சொல்றேன். ஸோ இந்த வீடியோவை கரெக்ட் கரெக்டாக முழுசா கடைசி வரைக்கும் நீங்கள் பாருங்க நண்பர்களே. இந்த தினம் பாசிட்டிவோட எண்ணங்களோடு நீங்கள் செயல்படும் பொழுது அதிகமான தன்னம்பிக்கையை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. மேலும் உங்க சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாகவும் நீங்கள் நல்ல பெயரை பெற முடியும் நண்பர்களே. எனவே தன்னம்பிக்கை கண்டிப்பாக வேணும். பாசிட்டிவான எண்ணங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு நிறைய வேணும் நண்பர்களே.
வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிலத்தை வந்து இன்னைக்கு நல்ல விலைக்கு விற்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு தேடி வரும். இது உங்களுக்கு லாபத்தை தருவதாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நான்கு விஷயங்கள்ல முதலாவதாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பேராசைப்படக்கூடாதுங்க. சில பேர் வந்து உங்க பணத்தை வந்து பிடுங்கிறதுக்காக நிறைய ஆஃபர் தருவாங்க. அதை நம்பி நீங்க பணத்தை முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா பணம் போயிடும். ஸோ பேராசைப்படாமல் உங்களது ஒரு ரூபானாலும் உங்க பணத்தை பத்திரமா வச்சுக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகமான சக்திசாலியாக நீங்க இருப்பீங்க நண்பர்களே. ஏன்னா உங்களது மனம் கவர்ந்த காதலர் அதிகமான மகிழ்ச்சியை இன்னைக்கு கொண்டு வந்து தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால காதல் வாழ்க்கை மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ், ஒரு புத்துணர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் இரண்டாவதாக பயத்தை மனசுலேருந்து விட்டொழிக்கணுங்க. தேவையில்லாத மனக்குழப்பங்கள் நிறைய வரலாம். எனவே இந்த விஷயங்கள் நடந்தா என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு நடக்காத சில விஷயங்கள் நினைச்சு நீங்க கவலைப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை தவிர்த்து விடுங்கள். தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்த்து விட்டு உங்களது வேலைகளில் வழக்கமான வேலைகளை கவனம் செலுத்துங்க. புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. இன்றைய தினம் பயத்தை விட்டு ஒழிக்க வேண்டியது இரண்டாவது விஷயங்க. மூன்றாவதாக கோபத்தை கட்டுப்படுத்தணுங்க. கொஞ்ச நேரம் கோபம் இருந்தாலும் அந்த கோபம் காரணமாக நீங்கள் உங்களே அறியாமல் சில செயல்பாடுகளை செய்து விடுவீங்க அல்லது திட்டிடுவீங்க, பேசிடுவீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை இன்றைய தினம் தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். கோபம் காரணமாக உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாங்கிறதுனால கோபத்தை அறவே ஒழித்து விடுங்கள். தியானம், யோகா போன்றவற்றை செய்வது நல்லது நண்பர்களே. கடைசியாக பேச்சை குறைச்சிக்கணுங்க. இன்னைக்கு கனிவா பேசணும், இல்லைன்னா பேசாம இருந்துறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்க பேச்சின் மூலமாக நிறைய தொந்தரவுகள் வருங்கிறதுனால நீங்கள் பேச வேண்டிய இடத்துல பேசணும். மற்றபடி நீங்கள் முடிந்த அளவுக்கு அமைதியா இருந்துறது நல்லது நண்பர்களே. ஏன்னா மற்றவங்களுடைய உணர்வுகளை உங்களது வார்த்தைகள் காயப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் உளறி கொட்டுவதை விட அமைதியாக இருப்பது நல்லது நண்பர்களே. எனவே அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பொறுப்பான செயல்கள் மூலமாக உங்க வாழ்க்கைக்கு நல்ல அர்த்தங்களை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்கிறத ஞாபகம் வச்சு நீங்க கண்டிப்பாக செயல்பட வேண்டியது அவசியம். உங்க குடும்ப உறுப்பினர்கள் மீது எவ்வளவு அக்கறை காட்டுறீங்கிறத அவங்க உணரக்கூடிய வகையில் நீங்கள் செயல்படுவதும் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை கொண்டு வந்து தரும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்கள் பழுது பார்க்கறது மூலமாக நீங்கள் பிஸியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர் ஒரு தேவதை போல தெரியக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கிறதுங்க. இன்றைய தினம் அதை நீங்களாகவே அனுபவித்து உணரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. அதிக சக்திசாலியாக நீங்கள் உணரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அன்பின் மூலமாக நீங்கள் உணரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அரசு தொடர்பான விஷயங்கள்ல உங்க நிலைப்பாடுகள் என்னங்கிறத நீங்க புரிஞ்சு செயல்படுவீங்க. கற்றல்ல மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். நல்ல ஒரு அனுபவங்கள் கிடைக்கும் வெளியூர் பயணங்கள் மூலமாக. ஆனால் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களது கட்டிடம் சார்ந்த பணிகள் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கவனமாக பணிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். உங்களது விலை உயர்ந்த பொருட்கள் மீது சற்று கூடுதல் கவனம் வேண்டும் நண்பர்களே. உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். வியாபாரத்துல முதலீடுகள் செய்யும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். நிறைய சோதனைகள் வரும், எல்லாத்தையும் நீங்க இன்னைக்கு தாண்டிடுவீங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. ஸோ இந்த எல்லா விஷயத்தையும் நீங்க இன்னைக்கு ஃபாலோ பண்ணுங்க. குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் கற்கண்டாக இணைக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை தான் அமையும். ஆனால் நீங்க வார்த்தைகள் மட்டும் கவனமா இருக்கணும். இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நாளாக அமையுங்க. நாளை காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே முக்கியமான வேலைகள், முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை நாளை வரை நீங்கள் தள்ளி போடுவது நல்லது நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ஆரஞ்சு கலர் மற்றும் கோல்டு கலர் யூஸ் பண்ணுங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் நைன், ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மாணவர்களுக்கு குழப்பமான சூழ்நிலைகள்லாம் மாறி நல்ல ஒரு தெளிவான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்க வேலைப்பாடுகள் சம்பந்தமாக ஏற்படும். எனவே மன மகிழ்ச்சிகள் உண்டுங்க. கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க நண்பர்களே. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்கள் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியங்க. வியாபாரத்துல நீங்கள் கூடுதல் விழிப்புணர்வோடு பணத்தை வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஸோ கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமா இருங்க. இன்றைய தினம் முதலீடுகள் மேற்கொள்ளும் போதும் கவனமா இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் கட்டடம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் அதிகமான கவனத்துடன் உங்க பணிகள் இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சோதனைகள் நிறைய வந்தாலும் அதை நீங்க சமாளிச்சிடுவீங்க. ஒரு விதமான சோர்வு உங்களுக்கு டயர்ட்னஸ் ஏற்படலாம், கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாம். வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்க. கொஞ்சம் அலைச்சல்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.